கர்நாடகா தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வந்து ஆர்கனைசரில் வந்து தலையங்கம் எழுதுறாங்க. ஆர்கனைசர் தலையங்கம் அப்படிங்கிறது வந்து டைரக்டா RSS voice தான், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அவங்க ரெண்டு விஷயத்த சொல்றாங்க, Hindutva glue and Modi charisma அப்படிங்கிறாங்க. அது இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அந்த ஹிந்துத்துவா க்ளூ வந்து 24 எலெக்ஷனுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. RSS தாண்டி பிஜேபி போயிடக்கூடாது. அது வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் விங், அவ்வளவுதான். பொலிட்டிக்கல் விங்கு எதையும் முடிவு பண்ணிடக்கூடாது. நீங்க ஒரு மாநிலத்தில் அவங்க ஜெயிச்சு ஒரு மினிஸ்டர் தேர்வு செய்யறனா கூட நீங்க வந்து லோக்கல் பிஜேபி முடிவு பண்ணணும். அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது RSSல. இந்த ஆளுமை தன் கட்டுப்பாட்டை விட்டு விலகாது அப்படின்னு நினைச்சாங்க. மோடி அமித்ஷா காம்பினேஷன் வந்து முழுக்க முழுக்க பிஜேபி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி நகர்ந்து அவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதுலேயே டாப் போஸ்ட் போயிட்டு இவங்க யோகியை முடிப்பாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. நீங்க வந்து மோடி ஒரு வருஷத்துல போயிடுவாரா இல்லையா சொல்லுங்க, அடுத்து நீங்க தானே பிரதமர், அமித்ஷா பார்த்து கேட்கிறாருல. இது இன்னைக்கு பெரிய டிபேட்டா மாறிச்சு. தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து RSS கைவிட்டுருச்சு, அதனால மோடிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது வந்து முழுசு கிடையாது. அது ஒரு 50% தான். நீங்க பேரலா இன்னொரு 50% ராகுலோட எழுச்சி. நாளைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து பல வழக்குகளை வந்து எடுத்து விசாரிச்சாங்கன்னு வச்சுங்களேன், முக்கியமான சில வழக்குகள் எடுத்து விசாரிச்சாங்கன்னா அந்த அன்னைக்கு RSS இவங்களை கைது பண்ணும்போது கைவிட்டுரும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஊடகவியலாளர் திருமிகு Sathyaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மோடிக்கும் RSSக்கும் இடையில் என்னதான் நடக்கிறது? ஏன்னா மோடிக்கு கேரண்டி அப்படின்னுட்டு இதுவரைக்கும் தனிநபரை பிரதானப்படுத்தி RSS அல்லது பாஜக எலெக்ஷனை சந்திக்கவே விட்டதில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் மோடி தான் பிரதமர் அப்படின்னு அறிவிக்கப்படலைனாலும் அவரை முகமாக வச்சு தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் RSS தன்னுடைய அதிருப்தியை பல வகைகளிலும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஆர்கனைசர் அது தொடர்பாக தங்களுடைய விஷயங்கள், அதாவது பின்னாடி என்ன வரப்போகுதுங்கிறதுக்கான சில சமிக்ஞைகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் போயிட்டு இருக்கு. அதனுடைய பின்னணி என்ன, என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
இல்லை, குறிப்பாக கர்நாடகா தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வந்து ஆர்கனைசரில் வந்து தலையங்கம் எழுதுறாங்க. ஆர்கனைசர் தலையங்கம் அப்படிங்கிறது வந்து டைரக்டாக RSSனோட வாய்ஸ் தான், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதில் அவங்க சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க, Hindutva glue and Modi charisma அப்படிங்கிறாங்க. மோடியினுடைய ஆளுமை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அந்த கவர்ச்சி ஒன்று, அந்த ஹிந்துத்துவா க்ளூ வந்து 24 எலெக்ஷனுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, பத்தாது அப்படிங்கிறாங்க லிட்டரலாக. இப்போ அவங்க சொன்னது மாதிரி தான் இன்றைக்கி வந்து தேர்தல் களம் வந்து நின்றுருக்கு. அவங்க அதை ஏன் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறாங்க? அதை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லும்போது சில விஷயத்தை அவங்களே சொல்கிறாங்க. பாட்டம் லெவல் கிரவுண்ட் லெவலில் வந்து ஒரு ஹோல்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து உண்மைதான். நம்ம வந்து வெளியிருந்து பார்க்கும்போது மீடியாக்கள் கொடுத்த ப்ரொஜெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை பாஜக சார்ந்த ஊடகங்கள் பண்ண அளப்பறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் பாஜகவுக்கு காலங்காலமாக குறிப்பாக போஸ்ட் எமர்ஜென்சிக்கு பிறகு ஓபிசி உள்ளே வந்து இணக்கம் வராங்க. அது வரைக்கும் ஓபிசி வந்து RSS உள்ள பெருசாக இல்லை. போஸ்ட் எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதாவினுடைய விரிவாக்கத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஓபிசி உள்ளே கொண்டு வராங்க. மண்டல எழுச்சி எல்லாத்தையும் வந்து காலி பண்ண பார்த்து ஓபிசியை வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக RSS உள்ளே கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் அதை பண்ணிச்சு. அதனுடைய ஒரு காயினாக தான் வந்து மோடி வர்றாரு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க.
அந்த ஸ்ட்ராட்டஜி ஃப்ரேம் பண்ணும்போதே அவங்களுக்கு எப்போ அப்படின்னா RSS தாண்டி பிஜேபி போயிடக்கூடாது. அது வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் விங், அவ்வளோதான். பொலிட்டிக்கல் விங்கு எதையும் முடிவு பண்ணிடக்கூடாது. நீங்கள் ஒரு மாநிலத்தில் அவங்க ஜெயிச்சு ஒரு மினிஸ்டர் தேர்வு செய்யறனா கூட நீங்கள் வந்து லோக்கல் பிஜேபி முடிவு பண்ணணும். அது மத்திய பிரதேசம் இருக்கட்டும் இல்லை ராஜஸ்தானாக இருக்கட்டும், அவங்க சிஎம்ஐ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் வரும். இவங்க சொல்கிறத அவங்க செய்வாங்க. ஏன்னா கட்சியே இவங்களுக்கு தான், RSS தான் கட்சியே. கட்சியை தாண்டி RSS தான் இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸிஸ்டிங். அது வந்து ஒரு RSSங்கிறது ஒரு மடம், அது வந்து யாருமே தேர்ந்தெடுத்த நபர் கிடையாது. இப்போ நீங்கள் தலைமை பீடத்தில் மோகன் பகவத் இருக்கார் அப்படின்னா அவர் எப்படி யார் தேர்வு செஞ்சாங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை அவர் வந்து நியமிக்குது. இது ஒரு சங்கர மடம் மாதிரி தான். அடுத்த ஆள் வர்றது அவங்க தான் நியமிப்பாங்க. அது ஆமாம், பெரியவா சின்னவா பேட்டர்ன் தான்.
பெரியவா இல்லை சின்னவா?
ஆக்சுவலி நீங்கள் பேட்டர்னே அதுவும் மடம் மாதிரி தான் பேட்டர்ன் இருக்கும். நீங்கள் அதுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய ஒரு 3 பேர் கொண்ட குழு ரொம்ப முக்கியமானது. மேக்சிமம் அதை 5 பேர் வரைக்கும் விரிவு பண்ணாங்க. அதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சித்பவன் பிராமினோட டாமினேஷன் எப்பவுமே இருக்கும். மராத்தி சித்பவன் பிராமின் டாமினேஷன் இருக்கும். மோகன் பகவத் அங்கிருந்து வந்தவர் தான். அந்த டாமினேஷன் தான் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். அப்படி தான் அவங்க மோடியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, மோடியை ப்ரமோட் பண்ணுறாங்க. மோடி எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த பிரதமருக்கு பாகிஸ்தானால் அச்சுறுத்தல் இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் எழுதலை, மோடிக்கு அச்சுறுத்தல் பாகிஸ்தானால் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நிறையா பத்திரிகைகள் அந்த காலகட்டத்தில் வந்துடும். 2002க்கு அவருக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து பாகிஸ்தானால் ரொம்ப டார்கெட் பண்ணப்பட்ட ஒரு ஆள். அவர் வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பான ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளாக குஜராத்லேயே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக அவங்க சக்ஸஸ் பண்ணாங்க. குஜராத்துக்குள்ளே வந்து உட்காந்து அவங்க எல்லா கலவரத்தையும் பண்ணாங்க. அதுலேருந்து அதோட மாடல் எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு அப்ளை பண்ணி தான் அவங்க உள்ளே வர்றாங்க. அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது RSSல. இந்த ஆளுமை தன் கட்டுப்பாட்டை விட்டு விலகாது அப்படின்னு நினைச்சாங்க. மோடி அமித்ஷா காம்பினேஷன் வந்து முழுக்க முழுக்க பிஜேபி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நகர்ந்து அவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு போனதில் அவங்களுக்கு என்ன சிக்கல்னா, RSSனுடைய பேஸ் கேடட்ஸ், பிஜேபியினுடைய பேஸ் கேடட்ஸ், ரெண்டுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய பிளவு இருக்குது. மோடி குறிப்பாக 2014களுக்கு பிறகு நான் இருக்கேன், என்னோட முகம் இருக்குது, எனக்கு அட்வர்டைஸ் பண்ண, கேம்பெயின் பண்ண, என்னை பாப்புலர் பண்ண, என்னுடைய பிரச்சனைகளை நான் பேசுகிறத கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்கிட்ட ஒரு பெரிய ஆர்மி இருக்குது, ஒரு ஆர்மி வச்சுருக்கேன். கீழே ஒருத்தன் வந்து ஓட்டு போட போகிறான், இதுக்கு இடையில நீங்கள்லாம் எதுக்கு, நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏன் கேட்கணும், ஆளுக்கு ஒரு கருத்து சொல்கிறீங்க, அந்த கருத்தெல்லாம் என்னால் கேட்க முடியாது. நான் ஒரு தனி ஆளுமை, என் கூட அமித்ஷா இருக்காரு, எனக்கு ஒரு டீம் இருக்குது, நான் சொல்கிறது அந்த டீம் கேட்குது, மக்கள்கிட்ட ஓட்டுற நானே டீல் பண்ணிக்கிறேன், ஓட்டுக்கும் எனக்கு இடையில யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு பாஜகவுக்குள்ளேயே சர்வாதிகாரமாக மோடியும் அமித்ஷாவும் நடந்தாங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிச்சு RSSக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் என்கேஜ் பண்ணல அப்படின்னா RSS கேரட்ஸில் கூடிய RSSக்கும் பிஜேபிக்கு இடையில ஒரு பிளவு ஏற்படும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க தேர்தல் அரசியலை மையமாக வச்சு நிறைய பேர்த்த தான் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து 2023 ஒரு ஸ்டடி போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 2014க்கு பிறகு கிட்டத்தட்ட 221 எம்எல்ஏ எம்பி மற்ற கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இப்போ அது கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஒரு 25 முக்கியமான தலைகள்னு போன மாதம் ஒரு கட்டுரை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அது நிறைய அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அப்போ இவங்க எல்லாருமே RSS சித்தாந்தம் கொண்டவங்க கிடையாது, வேற வேற ஐடியாலஜிகள் இருந்தவங்க. அவங்க காங்கிரஸ்ல இருந்திருக்கலாம், இல்லை வந்து ரீஜனல் பார்ட்டிஸ்ல இருந்திருக்கலாம். இவங்க எல்லாருமே உள்ளே வரும்போது அல்டிமேட்டாக அவங்க என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகளோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே கிரவுண்டில் ஸ்ட்ராங்கான ஆட்களாக இருப்பாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் இன்னும் பெருசுபடுத்துது. சரி, கிரவுண்டில் தான் நமக்கு பிடி இல்லை, மோடி அமித்ஷாவாவது நம்ம பேச்சை கேட்பாங்களான்னா அவங்களும் கேட்கல. ஸோ அதனால் RSS உண்மையிலேயே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளோ இடதுசாரிகளோ ரீஜனல் பார்ட்டிஸோ காங்கிரஸோ எந்த அளவுக்கு மோடி வேண்டாம்னு நினைக்குதோ அதே அளவுக்கு RSSும் மோடி வேண்டாம்னு நினைக்குது. ஆனால் பிஜேபி வேணும்னு நினைக்குது. நமக்கு பிஜேபி வேணும், நம்ம கட்சி கையை விட்டு போயிடுச்சு, எப்படியாவது அதை கைப்பற்றி ஆகணும். அதுக்கு அவங்க வந்து அடுத்தடுத்த ஆட்களாக ஒவ்வொரு ஆட்களாக சூஸ் பண்ணி புஷ் பண்ண முயற்சிகளை தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் நிதின் கட்காரியை பேச்சுவார்த்தை அப்படி அடிபட்டுச்சு. 2019லேயே ஒரு நூல் போட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஃபட்னாவிஸை வந்து தேர்த்தலாமா அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா ரொம்ப நாளைக்கு ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா அவர் ஒரு பிராமின், அவர் எனக்கு தெரிஞ்ச பேக்ரவுண்ட் சித்பவன் பிராமினாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுக்கார அம்மா வேற பிராமின்ஸை பற்றி உயர்வாக தொடர்ச்சியாக ஒரு 2-3 மேடையில் பேசி சர்ச்சையாக மாறிச்சு. அவரை கொண்டு வச்சா அடுத்து ஒரு 20 வருஷத்துக்கு அவரை டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அப்புறம் குறைஞ்சபட்சம் தாக்கூர் சமூகத்திலேருந்து யோகியவாது கொண்டு வந்துடலாமே, அவர் ஒரு உயர்ஜாதி தானே அப்படின்னு ஒரு பிளானை போட்டாங்க. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இடத்துல வந்து மோடி வந்து செக் வச்சாரு. இன்னொரு கான்ட்ரவர்சியாக என்ன பேசப்படுது அப்படின்னா, நிதின் கட்காரி அந்த ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் குறித்து ஒரு பெரிய ஊழல் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, சிஏஜி அறிக்கை.
சிஏஜி
அதே வந்து மோடி அமித்ஷாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் ஒரு கருத்து பேசப்படுது. அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு பிறகு கட்டாரி வந்து நிதின் கட்காரி வந்து ஆள் ரொம்ப சைலண்ட் ஆயிட்டார். இப்போ எந்த அளவுக்கு உட்கட்சியில் இருக்கக்கூடிய கேபினெட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு முரண்பாடு இருக்க தான் செய்யுது. ஏன் இருக்குது அப்படின்னா, நம்மெல்லாம் இப்போ மன்மோகன் சிங் பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சிப்காட்டு ஒரு இனாகிரேஷன் நடக்குது, இல்லை ஏதோ நடக்குதுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு முதலமைச்சர் இருப்பார், இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் வருவாங்க. நீங்கள் முதல் பேஜில் வந்து இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் வரவேற்று இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் விளம்பரம் கொடுப்பாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டே விளம்பரம் கொடுக்கும். அது இல்லாமல் லோக்கல் பிஜேபிக்காரங்க விளம்பரம் கொடுப்பாங்க. தொடர்ச்சி ஒரு 2 நாள்லாம் கொடுப்பாங்க. அமைச்சர் சோ அண்ட் சோ அமைச்சர் வர்றாரு, இப்போ இந்த அமைச்சர் வர்றாங்க, அந்த அமைச்சர் வர்றாங்க, திறந்து வைக்க போகிறாங்க, புதுசாக 3 ரயில் விட போகிறாங்க, ரயில்வே மினிஸ்டர் வர்றாங்க அப்படின்னு சொல்லி பெருசாக ஃபோட்டோலாம் போட்டு பண்ணுவாங்க. நீங்கள் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அது மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ரயில் விட்டால் அவர் தான் வருவார்,
மத்திய பாரத் கொடியாற்றனால அவர் தான்.
அவர் தான் வருவார். நீங்கள் ரஃபேல் வாங்க போகிறனால அவர் தான் போவார். இப்போ ரஃபேல் வாங்க போகிறனால அவர் தான் போவார், ரஃபேல் டீல் பஞ்சாயத்துக்கு அவர் தான் போவார், லோக்கலில் ட்ரெயின் விட்டால் அவர் தான் போவார், வேறு ஏதாவது சிப்காட் திறந்தாலும் அவர் தான் போவார். நீங்கள் வந்து இப்போ அட்டாமிக் இனாகிரேஷனுக்கு வர்றாங்க, இங்கே வந்து ஒரு ஈநுழை திறக்கிறாங்க, ஈநுழை திறக்கும் போது அதுக்கு அவர் தான் வருவார். தேச பாதுகாப்பு அது கூட யாருக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருப்பாருன்னா இருக்க மாட்டார். ஸோ அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவார் தானே. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே என்னாச்சு அப்படின்னா, அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறது கூட ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. நீங்கள் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க மோடி தென்னிந்தியாவுக்கு அவ்வளோ தூரம் வந்தார் அப்படின்னு. வரலன்னா ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வட சென்னையில் ஸ்மிருதி இரானி வந்து பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க, நமக்கு தெரியல, உண்மையில நியூஸ் பேப்பரில் கூட வரல.
ம்.
ரெண்டாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பத்திரிகை துறையில் இருக்கோம், ஸ்மிருதி இரானி யாருன்னு நமக்கு தெரியும், அவங்க வந்ததே நமக்கு வந்து சரியா தெரிய மாட்டேங்குது. இப்போ வட சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, இல்லை தென் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கு ஸ்மிருதி இரானி ஒரு வண்டியில போனால் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு?
யாரோ சவுகார்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரங்க,
கரெக்டா சொன்னீங்க,
அங்க இருக்கிற சேட்டு யாருக்கு சொந்தக்காரன் காட்டு போறாங்க.
பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க போல இருக்கு. மக்கள் என்ன நினைப்பாங்க, எதுக்கு இவங்க போறாங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லி. இந்த கவுண்டமணி படத்துல வரும், டெல்லியில் ஒரு மந்திரி வந்திருக்காங்க, அதனால கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு. என்னண்ணே அப்படின்னு கேட்பான். பாருங்க, நீங்க சொல்றதே அவனுக்கு புரியல, எங்களை எதுக்கு கைது பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னே அவனுக்கு புரியல அப்படின்னு. அது மாதிரிதான் அவன் யாரு, எதுக்கு வந்திருக்காங்களா, என்னத்துக்காக கார்ல ஒருத்தர் நின்றுட்டு போறாங்க அப்படின்னு தெரியாது. இப்போ அனுராக் சிங் தாக்கூர்லாம் வந்திருந்தார், அவர் வந்து யாருக்கு தெரியும்? ஸோ அப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழலை அவங்களே ஏற்படுத்தினாங்க. இது எல்லாமே தொடர்ச்சியாக மிகப்பெரிய பின்னடைவாகவே வந்துச்சு. இது RSS பொறுமையாக தான் பார்த்துட்டு இருக்கு. இதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய கான்ஸ்பிரசி என்ன இருக்குது அப்படின்னா, நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ராஜ்புத்துகள் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, இந்த போராட்டத்தை RSS நடத்திருந்தா கிரவுண்டில் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா நீங்கள் ராஜ்புட்ஸ் நிறையா, ராஜ்புட்ஸோட மிக முக்கியமான தலைவர்கள் RSS இருக்காங்க, சின்ன சின்ன அமைப்பு வச்சுருக்காங்க. அவங்க கூப்பிட்டு இப்போ மோகன் பகவத்தோ அந்த டீமோ கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி பேச முடியும். இல்லை இல்லை நம்ம பேசிக்கலாம், நம்ம இதை பண்ணிக்கலாம், அது பேசுனது தப்பு தான். ஏன்னா அவர் 3 தடவை விழுந்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகும் அந்த போராட்டத்தை இவங்களால கட்டே படுத்த முடியல. இப்போ அது நான் வந்து எனக்கு அப்பயே ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்துச்சு, இல்லை இது RSS பேக்ரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல இதை சொன்னால் நம்ம வந்து பிஜேபியை வந்து இல்லை இல்லை பிஜேபிக்கு நம்ம சாதகமாக சொல்கிற மாதிரி தெரிஞ்சிடும் அப்படின்னு, அப்படி கிடையாது. RSSக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, மோடி அமித்ஷா இல்லாத ஒரு விஷயத்த நாம் வந்து செய்யணும் அப்படின்னு. ரெண்டாவது, அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இங்கே பார், நீங்கள் எங்களை பகைச்சிட்டா நீங்கள் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு டஃப்பை காமிக்க வேண்டிய சூழலும் அவங்களுக்கு இருக்குது. இப்போ இது எல்லாமே ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டாலும் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து RSS கைவிட்டுருச்சு, அதனால் மோடிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து முழுசு கிடையாது. அது ஒரு 50% தான். நீங்கள் பேரலாக இன்னொரு 50% ராகுலோட எழுச்சி, அது வந்து நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. நீங்கள் வந்து இப்போ இந்த நேரத்தில் பிஜேபிக்கு, அதாவது மோடி அமித்ஷாக்கு, பிஜேபின்னு சொல்லக்கூடாது, மோடி அமித்ஷாக்கு RSS ஒரு பேக்கப் கொடுத்து அடிச்சிருந்தாங்க, இறங்கி வேலை செஞ்சிருந்தாங்கன்னா கூட ஓரளவுக்கு 50% நின்று காம்பீட் பண்ணுற அளவுக்கு தான் வந்திருக்க முடியுமே தவிர ராகுலுடைய எழுச்சிக்கு முன்னாடி வந்து நின்றுக்க முடியாது. அந்த பக்கம் ராகுல் ஸ்ட்ராங்காக இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் பிஜேபி ஒட்டு மொத்தமாகவே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சுருங்கினது அவங்களோட மிகப்பெரிய பின்னடைவாக போயிடுச்சு. அதை மூத்த தலைவர்களே சொல்கிறாங்க. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, நேற்றுக்கு ஃப்ரீ ப்ரெஸ் ஜேர்னலில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா நரேஷ் ஷிரோனி அப்படிங்கிற ஒருத்தர் பாஜகக்காரர் தான். அவர் வந்து பாஜகவோட மோடியோட இருக்க நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. அவர் என்ன பொசிஷன் எனக்கு தெரியல. அவர் அந்த வந்த கட்டுரையில் அவர் சொன்ன கருத்தை அதை மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் அவங்க சேம் கருத்து தான் சொல்கிறாங்க. RSS வந்து 2023 என்னென்ன கருத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்தாங்களோ அதே கருத்தை திருப்பி சொல்லியிருக்காங்க. ரீஜனல் லெவலில் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிடிப்பு இல்லை, ரீஜனல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணலை. ஸோ அப்படின்னு ஒரு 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 பெரிய இம்பேக்டை வந்து அவர் நேற்று முந்தா நேற்று கூட சொல்கிறார் அவர். ஸோ அப்போ RSS வந்து தன்னோட கட்டுமானம், தன்னோட ஸ்டைலுக்கு நேர் எதிரான இடத்துல போய் இவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது. இவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தேர்தலை தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக முதியோர் இல்லத்துக்கு தான் அனுப்பிடுவாங்க அவங்க ரெண்டு பேரும். ஏன்னா அது வந்து ஒரு பிஜேபியில் ஒரு விங் இருக்குது, ஒன்லி அட்வைஸ் பண்ணுறதுக்கு மட்டும். அது பேர் எனக்கு மறந்துருச்சு. அந்த மூத்த ஆட்கள் ஆலோசனை குழு ஒன்று இருக்குது, அது வரைக்கும் அங்கே தான் என்ன இருக்குது.
ஆலோசனை அத்வானிக்கு அங்கே தான்.
அந்த மூத்த ஆலோசனை குழுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சு நீங்கள் அமைதியாக உட்காந்துருங்க அப்படிம்பாங்க. ரெண்டாவது, இவங்க மேலே நாளைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து பல வழக்குகளை வந்து எடுத்து விசாரிச்சாங்கன்னு வச்சுங்களேன், முக்கியமான சில வழக்குகள் எடுத்து விசாரிச்சாங்கன்னா அந்த அன்னைக்கு RSS இவங்களை கைது பண்ணும்போது கைவிட்டுரும். அது கூட வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று எடுத்து திருப்பி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்போ வந்து இந்த எஸ்பெஷலி எலக்ட்ரல் பாண்டில் இவங்க வாங்கின பணம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி ஏதாவது கம்யூனிகேஷன்ஸ் நடந்திருக்கும். இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஏதாவது ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்து இவங்க மேலே ஏதாவது வழக்கு பதியப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இவங்க மிரட்டி தான் அந்த பணத்தை கேட்டாங்க அப்படிங்கிறத கம்யூனிகேஷனாக ஆதாரமாக வெளியே வந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு கைவிட்டுருவாங்க. கண்டிப்பாக RSS கைவிடும், எனக்கு தெரியாது. ரெண்டாவது, அப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூட RSS பேசும். ஏன்னா RSSக்கு வந்து அவன் அமைப்பு ஸ்ட்ரக்சர் இதை காப்பாற்றிக்கிறதுக்காக அது யார் வேணாலும் பலி கொடுக்கும், தன்னோட சொந்த கேரட் சேர்ந்து பலி கொடுக்கும். அது கண்டிப்பாக அமித்ஷாவையும் மோடியும் கண்டிப்பாக அது பலி கொடுக்கும். அது கண்டிப்பாக நடக்கும்.
இங்கே குறிப்பிட்டது ரொம்ப முக்கியமானது, ஹோம் மினிஸ்ட்ரியில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நார்த் பிளாக்ல தீ விபத்துங்கிறாங்க.
ஆமாம்
நேற்றுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் பெரிய அளவுக்கு தீ விபத்து, ஒரு கேஷுவாலிட்டி கூட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்குறோம். டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளே வச்சிருந்த ரஃபேல் டாக்குமெண்ட்டே யாரோ தூக்கிட்டு போகிற அளவுக்கு தான் இவங்க பாதுகாப்புத்துறை அலுவலகத்திலேயே பாதுகாப்பு இல்லாத லட்சணம்லாம். ஆனால் இதில் எரிக்கப்பட்ட அல்லது எரிந்து போன ஆவணங்களுடைய முக்கியத்துவம்ங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சைட் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் RSS யாரை வேண்டுமானாலும் பலி கொடுத்தாங்க. 100 ஆண்டுகள் அவங்களுடைய வரலாறு என்பது, ஏன்னா அவங்க வளர்க்குறதே நீ வந்து அமைப்புக்காக தியாகம் பண்ணணும், நாட்டுக்கு, அமைப்புக்குன்னு கூட இல்லை, அது நாட்டுக்கானது அப்படின்னுட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய விஷயமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இதில் என்னன்னா, மோடியால் பழிவாங்கப்பட்டவர்கள் அல்லது அதிகாரத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள் சிண்டிகேட்னு ஒரு சிண்டிகேட் உள்ள உருவாகி இருக்கோ. 2 முதலமைச்சர்கள் இப்போ சமீபத்தில் மோடி உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் பதவி இல்லை அப்படிங்கிற முடிவு பண்ண 2 பேரையும் இப்போ எம்பி கேண்டிடேட்டாக களமிறக்கி இருக்கிறார்கள். அதில் ஒன்று வந்து மனோகர்லால் கட்டார் ஹரியானா சிஎம், இன்னொருத்தர் சிவராஜ் சிங் சௌஹான்.
ஆமாம்,
இப்போ இவங்க 2 பேருமே பிரசன்ட் எம்எல்ஏஸாக இருந்தவர்கள். கட்டார் ராஜினாமா பண்ணிட்டார், இங்கே வரல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு பேக்கப்புக்கு ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த ஒருவரை பிரதமராக்கிய அந்த பேட்டர்னுக்குள்ள வந்தால் இதுவே மோடிக்கு ஏதோ செய்தி மாதிரி இருக்கே, அப்படி சில பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களா? பிளான் பி
இல்லை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே எல்கே அத்வானி, நீங்கள் யஷ்வந்த் சிங்கா இருக்கட்டும், இல்லை வந்து திலீபன் பட்டேல்னு ஒருத்தர் இருந்தார், அவர் காலி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முரளி மனோகர் ஜோஷி, இது மாதிரி ஒரு பெரிய டீம் அவங்க வந்து காலி பண்ணிவிட்டாங்க.
ஜோஷி, உமாபாரதி
ஆமா பாரதி, அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் பாபர் மசூதியை வந்து இடிச்சு நீ பிஜேபியை வளர்த்து விட்டவங்க. அவங்க நான் கேட்குறேன், அவங்க தான் கட்சியை உருவாக்கியிருக்காங்க. ஒரு வன்முறையும் அந்த கட்சி மேலே நமக்கு மாற்று கருத்து உண்டு. பட் அந்த கட்சியோட சீனியர் கேரட்ஸ் அவங்க தான். அவங்கள இவங்க வந்து ஓரம் கட்டினாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கரண்ட்ல வசுந்தரா ராஜி காலி பண்ணாங்க. இப்போ இவர் சௌஹான், அவர் 20 வருஷம் பாஜகவை மத்திய பிரதேசத்தில் பிடிச்சி வச்சிருக்காரு.
போட்டு வச்சிருக்காரு.
இப்போ அவரை வந்து காலி பண்ணுறது.
ஒரு ஆட்சியை கவுத்து 1.5 வருஷத்துல அங்கிருந்து சிந்தியாவை கூப்பிட்டு வந்து ஆட்சிக்கு போற லெவலுக்கு அவருக்கு உள்ள இருக்கு.
ரெண்டாவது, நீங்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. நீங்கள் வந்து சௌஹானா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ராஜஸ்தானா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தவங்க.
வசுந்தரா ராஜே. ம்.
நீங்கள் வந்து அவங்க எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்குறீங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆளாக நீங்கள் காலி பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிண்டிகேட்டு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணுது தான். ரெண்டாவது, அந்த சிண்டிகேட்டில் யோகியும் இருக்கார். அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே சொன்ன விஷயம். அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதுலேயே டாப் போஸ்ட் போயிட்டு இவங்க யோகியை முடிப்பாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது நான் வந்து ரொம்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வெளியே வந்து பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு. சிறையில் எனக்கு இப்படி ஆச்சு, அப்படி ஆச்சு, எனக்கு அந்த ஆச்சு இது ஆச்சுன்னு எதை வேணாலும் பேசியிருக்கலாம். நீங்கள் 5 பிரதமர் அப்படின்னு இந்திய அலையன்ஸை பார்த்து சொன்ன உடனே முதல்ல உங்களுக்கே பிரதமர் இல்லை, நீங்கள் வந்து மோடி ஒரு வருஷத்தில் போயிடுவாரா இல்லையா சொல்லுங்க, அடுத்து நீங்கள் தானே பிரதமர், அதாவது அமித்ஷாவை பார்த்து கேட்குறாருல. இது இன்னைக்கு பெரிய டிபேட்டாக மாறிச்சு. நீங்கள் வந்து செட் பண்ணுறது அரவிந்த் கெஜ்ரிவால் செட் பண்ணுறாரு டிஸ்கஷனை. இன்னைக்கு இது இந்தியா முழுக்க டிஸ்கஷனாக மாறி இருக்கு. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கட்டுரை எழுத ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. மோடி அமித்ஷா பிளவு குறித்து பிரச்சனை, மோடி அமித்ஷா பிஜேபிக்குள்ள நடக்கக்கூடிய பிளவுகள் குறித்து அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த 75 வயசோட ரிட்டையர்ட் ஆகணும் அப்படிங்கிற சட்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணது யார் அப்படின்னா மோடி தான்.
முடியுதா
நீங்கள் இது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்ச்சியாக கட்சிக்குள்ள ரிஃபார்ம்ஸை பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டே இருந்தார். எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் வேறு போட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இவங்க வந்து இப்போ நட்டாவனோட பீரியட் முடிஞ்ச உடனே திருப்பி அவரை ஒரு வருஷம் தொடர்றதுக்காக இவங்க வந்து இந்த பிரசிடென்ட்டை தேர்வு செய்யறதுல பார்லிமெண்ட்ரி குரூப்பே போதும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. அதை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பிச்சாங்க. அதைத்தான் சுப்பிரமணிய சாமி தொடர்ச்சியாக சொல்றாரு.
சொன்னார்.
நீங்கள் சுப்பிரமணிய சாமி வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருக்காரு, மோடி அடுத்த பிரதமர் ஆக முடியாது அப்படிங்கிறத வந்து தொடரக்கூடாதுன்னே சொல்லிட்டு இருக்காரு அவர் தொடர்ச்சியா. இடையில ராஜீவ்காந்தி கொலை வழக்கெல்லாம் கூட அவர் வந்து அவரை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு. ஏன்னா இவங்க வந்து சிபிஐ வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் எழுதி அனுப்பிச்ச கடிதத்தை எடுத்து வச்சு சுப்பிரமணிய சாமியை மோடி டார்கெட் பண்ண முயற்சி பண்ணார்.
பண்ணார்.
அப்போ இந்த பஞ்சாயத்தில் உடைச்ச இந்த பஞ்சாயத்துக்கு முக்கியமான காரணம் சுப்பிரமணிய சாமி தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இவங்க கட்சிக்குள்ளேயே மோனோபோலியா மாறிட்டாங்க. கட்சியோட சட்டத்திட்டங்களையே இந்த 75 75 மதிக்காம இவங்க பிரசிடென்ட்டை தேர்வு செய்யறதுல இவங்களே சில ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கட்சிக்குள்ள என்னென்ன ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு தெளிவாக தெரியாது. அது இன்டர்னலாக அவங்களுக்கு தான் தெரியும். ரெண்டாவது, கட்சியோட உட்கட்டமைப்பு என்னவாக மாறி இருக்குது அப்படின்னு மையக்குழு இருக்கணும் தான் தெரியும். யாரு? பிஜேபியோட மையக்குழுக்கு தான் தெரியும். இது எல்லாத்தையும் மாற்றிருக்காங்க. இவங்க இதை மாத்துறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 75+ எல்லாத்தையும் ஓரம் கட்டுறது.
நீங்கள்லாம் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு ஓரம் கட்டுறது. கண்டிப்பாக கட்காரி இவங்கெல்லாம் வந்து 75 இல்லைன்னாலும் ஆனால் வாய்ஸ் இல்லாமல் இருக்காங்க. 75 காரணம் காட்டி ஒரு குரூப்பை வெளியே தள்ளிட்டு 75 இல்லைன்னாலும் ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இல்லாத ஒரு குரூப்பாக தூக்கி அவங்கள ஓரமாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து மோடிக்கு எதிராக இந்த 75+ குரூப்பும் இருக்குது, 75க்கு உள்ளே இருக்க ஒரு குரூப்பும் ஒரு பெரிய சிண்டிகேட் வந்து செயல்பட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சுப்பிரமணிய சாமி இதுக்கு பின்னாடி இந்த சில விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அவருக்கு வந்து எப்படியாவது மோடியை வந்து இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு விருப்பம். அவருக்கு ஏன் விருப்பம் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு ஓபிசி, அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த நேரத்தில் ஒரு பிராமணன் வந்து PM ஆக்கணும் கூட ஒரு தோணலாம். வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கா போவாங்க. இவங்க ஆக்சுவலி ஆட்சியே பிராமணர் சாதகமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. உயர் ஜாதிக்கு சாதகமான EWS கொண்டு வந்ததுலேருந்து நீங்கள் RSS எந்தெந்த கொள்கையெல்லாம் டார்கெட் பண்ணி வச்சதோ எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ரிவோக் பண்ணது 370 ரிவோக் பண்ணதாக இருக்கட்டும், ராமர் கோயில் கட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே பிஜேபியோட அஜெண்டா தான்.
அதை தாண்டி கூடுதலாக அவராக செஞ்சது குஜராத்தி பனியாக்களை வளர்த்து விட்டது.
வளர்த்து விட்டது. இங்கே ஆமாம், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது நீங்கள் சொன்னது.
இது ஒன்றுதான்.
ஆக்சுவலி அதில் தான் வந்து மற்றவங்களுக்கு கூட ஒரு இஷ்யூஸ் வருது. நீங்கள் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 முதலாளிகள் லாபி பண்ணுவாங்கல்ல, என்னங்க அவங்க பாட்டுக்கு மோசமாக வந்து குஜராத்தியில் வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் உள்ளேயே பிராமின் நான் பிராமின்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸும் ஒரு மூர்க்கமாக தான் இருக்குது பிஜேபிக்கு. அதனால் வந்து இன்னும் இருக்கக்கூடிய ஃபியூச்சர் அஜெண்டா என்னவா இருக்கும், பிஜேபி அஜெண்டான்னு சொல்கிறத விட RSS அஜெண்டான்னு தான் சொல்லணும். ஃபியூச்சர் அஜெண்டா அவங்களோட என்னவா இருக்கும் அப்படின்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு எப்படி வந்து போஸ்ட் எமர்ஜென்சிக்கு பிறகு ஒரு ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, போஸ்ட் 24க்கு பிறகு அவங்க வந்து ஓபிசி தலித் இந்த ரிசர்வேஷனை மையமாக வச்சு சில வேலைகளை அவங்க செய்வாங்க. அவங்க என்னவா அதை எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் அவங்களுடைய மையமே பார்த்தீங்கன்னா இதை நோக்கி தான் இருக்கும். தொடர்ச்சியாக நேற்று ஒரு கட்டுரை, இன்னைக்கு ஒரு கட்டுரை தினமணியில் வந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஏதோ இந்துத்துவ அமைப்புகள் ரொம்ப புனிதமான அமைப்புகள், அவங்க ரிசர்வேஷனை ஆதரிக்கிற மாதிரியும், அவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிய பிரிவினைகளை வந்து அழிச்சொழிக்கிறதுக்காகவே பயங்கரமாக பாடுபட்ட மாதிரியும், சவார்கர்லாம் சாதி ஒழிப்பு போராளி மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஆர்டிகல்ஸை ஒப்பீனியன்ஸை கிரியேட் பண்ண விரும்புகிறாங்க. அது அந்த அந்த ஒப்பீனியன்ஸை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்கும். ஒருத்தன் இன்னொருத்தனை அடிக்கும்போது ஒருத்தன் சைலண்ட்டாக நிற்கிறான் பார்த்தீங்களா, அந்த சைலண்ட்டாக நிற்கிறவனை பார்த்து சொல்கிறாங்க, அன்னைக்கு அவ்வளோ பெரிய சண்டை வரும்போது அந்த அவனுக்கு சப்போர்ட்டாக அந்த ரவுடி இருக்காம அந்த ரவுடிக்கு சப்போர்ட்டாக போகாமல் அமைதியாக தானே நின்னார், அவர் நல்லவர் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒப்பீனியன். அதாவது சாதி ஒழிப்பு குறித்து ஒருத்தங்க பேசும்போது, சாதி ஒழிப்பு குறித்து பேசும்போது நாங்கள் அமைதியாக தான் இருந்தோம், நாங்கள் வந்து சாதி வேணும்னு சொல்லவே இல்லையே. அதாவது சாதி வேணும்னே நாங்கள் சொல்லலை அப்படிங்கிறதே ஒரு மெரிட்டாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள் வந்து RSS அமைப்புக்குள்ளே இப்போல்லாம் தொடர்ச்சியாக கேம்பெயின் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஹிந்துஸை மட்டுமே போலரைஸ் பண்ணி ஜெயிச்சிட முடியல அப்படிங்கிறது 24 அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. ஹிந்துஸை போலரைஸ் பண்ணி இஸ்லாமியர்களை தனியாக நிறுத்த வச்சு 24ல் ஜெயிக்க முடியாது. இங்கே OBC SC ST politics, OBC ஃபார்வர்ட் கேஸ்ட் இடையில கூடிய பிளாக் வந்து பெருசாக தெரியுது அப்படிங்கிறது வந்து RSS யூகிச்சிருச்சு. கண்டிப்பாக அடுத்த 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் RSSக்கு ஒரு தனி பிளான் இருக்கும். அந்த தனி பிளான் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசியை மையமாக வச்சு ஒரு பிளான் இருக்கும். அது மிகப்பெரிய நெகட்டிவாகவும் இருக்கும். அது மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. இவங்க வந்து அடுத்தது ஓபிசி தலித்துகளுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய பிளவை கூட உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. இது RSSோட அஜெண்டாவாக இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய முதல் வேலை என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த 70+ம் இல்லை 70 கீழே இருக்கக்கூடிய குரூப்பும் ஒன்றா சேர்ந்து மோடி அமித்ஷாவை வீட்டுக்கு அனுப்புவாங்க, அவங்கள தொடச்சிருவாங்க. அதில் பெருசாக நின்று செயல்பட போகிற ஆட்கள் 2 பேராக இருக்கும். ஒன்று யோகியாக இருக்கும், இன்னொன்று வந்து நிதின் கட்கரியாக இருக்கும். இவங்க 2 பேரும் ஸ்ட்ராங்காக செயல்படுவாங்க. அதுக்கு மோகன் பகவத் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அது நடக்கும்.
பின்னணியில் வேணா இந்த திருவிளையாடல் படத்தில் பிரகாஷ்ராஜ் படத்தை தனுஷ் வச்ச மாதிரி வேணா சுப்பிரமணிய சாமி படத்தை கூட.
ஆமாம்மா, சுப்பிரமணிய சாமி வருவார். அவர் வந்து இப்போ அவர் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சொல்லுவார். அவர் வந்து அவரு ரொம்ப ஸ்ட்ராங் இந்துத்துவா தான். அவர் வந்து இஸ்ரேலுடைய ஜைனசத்தை 100% ஏற்கக்கூடிய ஒரு ஆள். அது மாதிரி ஒரு இந்துத்துவா அரசு தான் இங்கே பியூராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். So ideology is superior than anything அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. நீங்கள் அது RSSோட பிரின்சிபலே அதுதான். இங்கே ஐடியாலஜியும் அமைப்பும் தான் பெருசே தவிர தனி மனிதன் அல்ல அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஒரு ஆட்கள். அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் இவங்க உடச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய காண்டா இருக்குது. அதனால் அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு கை வைக்கலான்னு ஆட்சிக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. RSS பேசிக் ஸ்ட்ரக்சரை உடைத்து இன்னைக்கு அவர்களை மீறி வளர்ந்து நிற்கிறார்கள். மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போறாங்க? லால் கிருஷ்ணன் அத்வானி ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு 10 வருஷமா ஆசைப்பட்டுட்டு இருக்கிறார், அது நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி வளவன்.